Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அஞ்சு நடப்பு நிகழ்வுகள் கேள்விகள் தான் பார்க்க போகிறோம். அதுவும் எந்த தேதி இது பார்த்தீங்கன்னா பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது நேற்றைய தேதியில் இருந்த நியூஸ் பேப்பரில் இருக்கக்கூடிய ஒரு அஞ்சு முக்கியமான கேள்விகள், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் குரூப் டூ குரூப் ஒன் இந்த பேஸில் கேட்கக்கூடிய முக்கியமான ஐந்து கேள்விகள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதை நீங்கள் அப்படியே வந்து ஒரு நோட் போட்டு நோட்ஸ் மாதிரி எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாம் டைமில் ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் கொஷினை பாருங்கள். மூன்றாவது முறையாக பிரதமரானவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆன்சர் நரேந்திர மோடி அவர்கள். சரியா? மூன்றாவது முறையாக, தொடர்ந்து மூன்றாவது முறை, அதுவும் சரியா, தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அடுத்த கேள்வியை பாருங்கள். ஒருவர் மக்களவை அல்லது மாநிலங்களவை உறுப்பினராக இல்லாமல் அமைச்சர் ஆனால் எத்தனை மாதங்களில் அவர் வந்து மக்களவை அல்லது மாநிலங்களவையில் உறுப்பினராக ஆக வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு மாதங்களுக்குள்ளார. சரியா? மூன்றாவது கேள்வி பாருங்க. ஒடிசாவில் முதல் முஸ்லீம் பெண் எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்டவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா, சரியா, முதல் முதலாக, சரியா, ஒரு முதல் முதலாக முதல் பெண் முஸ்லீம் எம்எல்ஏ அப்படிங்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பாராபதி கட்டாக் அப்படிங்கிற ஒரு பெண் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒடிசாவில் பெண் உறுப்பினராக உருவாக்கப்பட்டிருக்காங்க. சரியா? அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. மக்களவைக்கு தேர்வு செய்யப்பட்ட பெண் உறுப்பினர்கள் எத்தனை பேர்? அதாவது இப்போ மக்களவை அமைஞ்சிருக்கு இல்லையா, அந்த மக்களவைக்கு தேர்வு செய்யப்பட்ட பெண் உறுப்பினர்கள் எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் எழுபத்தி மூன்று பேர் பெண் உறுப்பினர்கள் மக்களவையில் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அதே போல் அந்த எழுபத்தி மூன்று பெண் உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டாங்க இல்லையா, அதில் எத்தனை பெண் அமைச்சர்கள் மத்திய அமைச்சரவையில் இடம் பெற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு பேர் வந்து மத்திய அமைச்சரவையில் அமைச்சர்களாக பெண் அமைச்சர்களாக இடம் பெற்றிருக்காங்க. சரியா? இந்த அஞ்சு கேள்விகளுமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல ரொம்ப முக்கியமானது. மூன்றாவது முறையாய் பிரதமரானவர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஒருத்தங்க மக்களவை அல்லது மாநிலங்களவை உறுப்பினராக இல்லாமல் அமைச்சராயிட்டாங்கன்னா அவங்க எத்தனை மாதங்களுக்குள்ளார அதில் மக்களவை மாநிலங்களவை உறுப்பினராக மாறணும்னு பார்த்தீங்கன்னா ஆறு மாதங்களுக்குள்ளார. ஒடிசாவில் முதல் முஸ்லீம் பெண் எம்எல்ஏவை தேர்வு செய்யப்பட்டவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பாராபதி கட்டாக் அப்படிங்கிறவங்க. மக்களவைக்கு தேர்வு செய்யப்பட்ட பெண் உறுப்பினர்கள் எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் எழுபத்தி மூன்று பேர். அந்த எழுபத்தி மூன்று பேரில் எத்தனை பெண் அமைச்சர்கள் வந்து மத்திய அமைச்சரவையில் இடம் பெற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு நபர்கள். சரியா? நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த கொஷின்ஸோட பார்க்கலாம். Thank you.